இந்த பர்க் அப்ளிகேஷனில் ஊருக்கு பணம் அனுப்பிச்சி விடும் போதுட்டு ஊருக்கு பணம் போகல ப்ரோ, ஆனால் பணத்தை பிடிச்சிட்டாங்க, இன் ப்ராசஸ் இல்லைனா அண்டர் ரிவ்யூன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு ப்ரோ. இதை எப்படி ப்ரோ சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் டிஎம்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இந்த மாதத்தில். அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பர்க் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு கீழே பாருங்க, மோர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதை கொடுங்க. இந்த மோர் ஆப்ஷனை கொடுத்துட்டு அப்புறம் பாருங்க சப்போர்ட்னு சொல்லிட்டு மேலே பாருங்க கொடுத்துருக்கு. இதை வந்துட்டு டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, இதை கொடுத்ததுக்கு அப்புறம் சேட் வித் சப்போர்ட்னு இருக்கு பாருங்க, இதை டச் பண்ணுங்க. டச் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்துட்டு உங்களோட பிரச்சனை என்னவோ அதை வந்துட்டு டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஹாய் மெசேஜ் பண்ணுங்க, உங்க ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனை சொல்லுங்க. அண்டர் ரிவ்யூன்னு மெசேஜ் வந்து டைப் பண்ணீங்கன்னா அவங்க அதை பார்த்துட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல இதுவும் சரிப்பட்டு வராது, நான் நேரில் ப்ரோ அவங்களோட கஸ்டமர் கேரோட கால் நம்பர் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களோட மொபைல் நம்பரும் இருக்குது. அப்படியே வெளியில வாங்க. வெளியில வந்துட்டு கீழே பாருங்க நம்பர் இருக்குது. இந்த நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அவங்கள்ட்ட வந்துட்டு உங்களோட பிரச்சனை சொன்னீங்கன்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
கைஸ், எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டீங்களா? இது மாதிரி தான் சால்வ் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் சால்வ் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா 24 மணி நேரம் சென்று உங்களோட பணம் வந்துட்டு திரும்ப வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் போட்டுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணால் உங்களோட ஃப்ரெண்டு இது மாதிரி பிரச்சனை யார் இருந்தாலும் அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.